ஹாய், நீங்க இதுவரையும் பிரியாணி செய்ய கஷ்டம் நினைச்சு ட்ரை பண்ணாம இருந்தீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பிரியாணி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி செய்யலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசியில ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலா ஜீரக சம்பா கூட போட்டுக்கலாம், சூப்பரா இருக்கும். அது கூட நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பிரியாணிக்கு முக்கியமான பிரியாணி மசாலா தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதை நான் என்னென்ன போட்டு அரைச்சுன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அதை அரைச்சு அப்படியே ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பேஸ்ட் அரைக்க போறோம். அதுக்கு மெயினா வந்து சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் மசாலாவே, வேற எதுவுமே போட போறது கிடையாது. அடுப்புல கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெ- நெய், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் பொரிச்ச எண்ணெய் அந்த கலர்ல இருக்கு, வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் அரைச்சு வச்சிருக்க வெங்காய பேஸ்ட் எடுத்து அதில் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரே தக்காளி மட்டும் அரைஞ்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பிரியாணி மசாலா அரைச்சிருக்கோம்ல, அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்தது சிக்கனே ஆட் பண்ணிட்டு அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு அரை லெமன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஒரு கப் ரைஸ்க்கு ஒரு கப் தண்ணி, இதுதான் மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் ஊற்றி நல்லா தண்ணியை கொதிச்சதுக்கு அப்புறம் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ஆட் பண்ணிட்டு சிம்மிலே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா முக்கா பதம் வெந்துடும். அதுக்கப்புறம் தம்ல வச்சு மேலாப்புல முந்திரி பருப்பு தூவி கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி வாழையில போட்டு தம் போட்டு எடுத்தீங்கன்னா வேற லெவல்ல பிரியாணி ரெடி ஆயிரும். என்கிட்ட அன்னைக்கு வாழை இல்ல, அதனால சேர்க்கல. நான் டீட்டெயில் மெஷர்மெண்ட் வந்து நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அவ்வளவு சூப்பரா வந்துச்சு. அவ்வளவு நாளைக்கு பார்க்கலாம்.